Maria Francesca Cabrini July 15, 1850 அன்று ஆஸ்திரிய பேரரசின் ஒரு பகுதியாக இருந்த லோடியின் லோம்பார்ட் மாகாணத்தில் உள்ள சான் ஏஞ்சலோ லோடிஜியானோவில் பிறந்தார். கப்ரினியின் பெற்றோர் அகோஸ்டினோ cabrini மற்றும் ஸ்டெல்லா ஓல்டினி. 13 குழந்தைகளில் cabrini இளையவர். 13இல் 4 பேர் மட்டுமே இளமை பருவத்தை தாண்டி உயிர் பிழைத்தனர். 1870இல் அவரது பெற்றோர் இறந்த பிறகு அவர் அர்லுனோவில் உள்ள புனித இதயத்தின் மகள்களில் சேர்க்கைக்கு விண்ணப்பித்தார். இந்த சகோதரிகள் அவளுடைய முன்னாள் ஆசிரியர்களாக இருந்தனர். எனவே கப்ரினியிடம் தயக்கத்துடன் அவள் தங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பலவீனமானவள் என்று சொன்னார்கள். cabrini தன்னுடைய எண்ணத்தில் உறுதியாக இருந்தாள். cabrini 1877இல் மத உறுதிமொழிகளை எடுத்து மிஷனரி சேவையின் முக்கிய துறவியான பிரான்சிஸ் சேவியரை கௌரவிப்பதற்காக தனது பெயருடன் சேவியரைச் சேர்த்தார். பிரான்சிஸ் சேவியரைப் போலவே அவர் தூர கிழக்கில் ஒரு மிஷனரியாக இருக்க திட்டமிட்டிருந்தார். நவம்பர் 1880இல் கப்ரினியும் அவருடன் மத உறுதிமொழி எடுத்த 7 பெண்களும் இயேசுவின் புனித இதயத்தின் மிஷனரி சகோதரிகளை நிறுவினர். செப்டம்பர் 1887இல் cabrini சீனாவில் சுவிசேஷம் சொல்ல போப்பின் ஒப்புதலை பெறச் சென்றார். மாறாக போப் அமெரிக்காவிற்குச் சென்று அந்த நாட்டில் வெள்ளத்தில் மூழ்கிய இத்தாலிய குடியேறியவர்களுக்கு உதவுமாறு அவர் வலியுறுத்தினார். கிழக்கிற்கு அல்ல, மேற்கு நோக்கி என்பது அவரது அறிவுரை. cabrini மார்ச் 31, 1889 அமெரிக்காவிற்கு புறப்பட்டார். 6 சகோதரிகளுடன் நியூயார்க் நகரத்திற்கு வந்தார். நியூயார்க்கில் அவர் ஏமாற்றத்தையும் நிறைய சிரமங்களையும் சந்தித்தார். அவர்கள் சிஸ்டர்ஸ் ஆஃப் சாரிட்டி இன் கான்வென்ட்டில் தங்க வைக்கப்பட்டனர். நியூயார்க்கின் சேக்ரட் ஹார்ட் அனாதை இல்லத்தை நிறுவினார். பின்னர் இது செயின்ட் cabrini ஹோம் என மறுபெயரிடப்பட்டது. cabrini இத்தாலிய குடியேறியவர்களுக்கு மறைக்கல்வி மற்றும் கல்வி வகுப்புகளை ஏற்பாடு செய்தார். மிகப்பெரிய முரண்பாடுகள் இருந்தபோதிலும் பள்ளிகள் மற்றும் அனாதை இல்லங்களை நிறுவினார். நியூயார்க் நகரில் அவர் கொலம்பஸ் மருத்துவமனையை நிறுவினார். இது இத்தாலிய மருத்துவமனையுடன் இணைக்கப்பட்டு 1973ஆம் ஆண்டு cabrini மருத்துவ மையமாக மாறியது. அவர் 67 மிஷனரி நிறுவனங்களை நிறுவினர். cabrini 1909இல் அமெரிக்க குடியுரிமை பெற்றார். டிசம்பர் 22, 1917 அன்று சிகாகோவில் உள்ள கொலம்பஸ் மருத்துவமனையில் தன்னுடைய 67 வயதில் மலேரியாவால் ஏற்பட்ட சிக்கல்களால் cabrini இறந்தார்.
நியூயார்க்கின் உல்ஸ்டர் கவுண்டியில் உள்ள வெஸ்ட் பூங்காவில் அவர் நிறுவிய அனாதை இல்லமான செயின்ட் cabrini இல்லத்தில் அவரது உடல் முதலில் அடக்கம் செய்யப்பட்டது. 1933ஆம் ஆண்டில் அவரது உடல் தோண்டி எடுக்கப்பட்டது மற்றும் புனிதத்துவத்திற்கான செயல்முறையின் ஒரு பகுதியாக அவரது தலை அகற்றப்பட்டு ரோமில் தேவாலயத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அவரது இதயம் கோட்டோக்னோவில் பாதுகாக்கப்படுகிறது. கப்ரினியின் முக்கிய கோட்பாடு: இயேசுவை அறியாதவர்களுக்கும் அவரை மறந்தவர்களுக்கும் இயேசுவின் அன்பை தெரிவிப்பதற்காக நான் எங்கும் சென்று எதையும் செய்வேன். மேண்டம் 500 வேதா சர்ச்சை பற்றி அடுத்த விதோவில் பார்ப்போம்.